ஈஸ்வரியோட நிலைமையை யோசிச்சு கோபிக்கு நோ சொன்ன இனியா, புருஷனோட நினைப்புல இருக்கிற பாக்கியா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான Bakyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் பாக்கியா என்னதான் தன்னோட குடும்பத்துக்காக எல்லா கஷ்டங்களையுமே சுமந்து போராடி வந்தாலும் குடும்பத்தில் இருக்கிறவங்களால எதனா ஒரு பிரச்சனையில் எப்போதுமே மாட்டி தவிக்கிறாங்க. இப்படி தான் அமிர்தா கணேஷ், மாலினி ஜெனி செழியன், அதுக்கப்புறமா ஈஸ்வரி ஜெயில், இந்த மாதிரி பல விஷயங்களில் பிரச்சனையை தீர்க்கிற விதமாக பாக்கியா போராடினாங்க. இது எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா சமையல் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு வெற்றி பெறணும் அப்படிங்கிற மாதிரியா நினச்சாங்க. ஆனால் அதையுமே கெடுக்கிற விதமாக இனியா செஞ்ச காரியம் எல்லாத்தையுமே சொதப்பிருச்சு. இனியா பப்புக்கு போயிட்டு ஃப்ரெண்ட்ஸோட கூத்தடிச்சதுனால போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுற ஒரு நிலைமைக்கு போயிடுச்சு. இதை ராதிகா பார்த்து இனியாவை காப்பாற்றி பாக்கியாவை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குற அளவுக்கு வார்த்தையாலேயே சுட்டுட்டாங்க. இதை தொடர்ந்து வீட்டுக்கு வந்த இனியாவுக்கு ஒட்டுமொத்த குடும்பமும் சேர்ந்து அட்வைஸ் கொடுத்தாங்க. இந்த விஷயம் எல்லாமே கோபிக்கு தெரிஞ்ச நிலையில மறுநாள் பாக்கியாவோட வீட்டுக்கு வராரு. வந்ததும் பாக்கியா கிட்ட இனியாவோட விஷயத்த பேசி, நேற்று நடந்தது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை, போதும், இனி என்னோட பொண்ணு என்கிட்டயே இருக்கட்டும், இந்த மாதிரி இனியாவை நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இனியாவை கூப்பிடுறாரு. அப்போது ஈஸ்வரி கோபியை வெளியே போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு இனி நான் என்னோட பொண்ணை இங்கே விட்டுட்டு போகமாட்டேன், நான் அவளை கூட்டிக்கிட்டு தான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரியா கோபி பார்த்தீங்கன்னா பிடிவாதமாக பேசுகிறாரு. இதை கேட்ட பாக்கியா இனியா யார் கூடயும் எங்கேயும் வரமாட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கோபி இனியாவை பார்த்து, நீ வாடா செல்லம், என் கூட நம்ம வீட்டில் போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாரு. அதுக்கு இனியா நான் எங்கேயும் வரலை, அம்மா கூட தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி கோபியை நோஸ் கட் பண்ணிடுறாங்க. ஒருவேளை இந்த மக்கு இனியா கோபி கூட போயிருந்தாங்க அப்படின்னா ஈஸ்வரிக்கு ஏற்பட்ட நிலைமை தான் நமக்கும் வரும் அப்படிங்கிற மாதிரியா யோசிச்சு கூட இனியா கோபியை நம்பாம பாக்கியாவோட இருக்கிறாங்களோ என்னவோ. ஏன்னா அம்மா மேலே பாசமாக இருந்த ஈஸ்வரியை ஜெயிலுக்கு அனுப்பின நிலையில இனியாவுக்கும் கண்டிப்பாக இதே மாதிரி பிரச்சனை வர்றதுக்குமே வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போது இனியா புத்திசாலித்தனமாக கோபி கூட போகாமல் பாக்கியாவோட இருக்கிறதுக்கு முடிவெடுத்துட்டாங்க. ஆனால் இதுக்கு இடையில பாக்கியாவை கேள்வி கேட்கிற விதமாக கோபி வீட்டுக்கு வந்து சண்டை போட்ட நிலையில பாக்கியா வாயை திறந்து, உங்களுக்கு அவ்வளோ அக்கறை இருந்துச்சு அப்படின்னா பிள்ளைகளை தவிக்க விட்டுட்டு போயிருக்க மாட்டீங்க, அதை எல்லாமே விட்டுட்டு இப்போ என்னோட வீட்டுக்கு வந்து என்கிட்ட இப்படி பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை அப்படிங்கிற மாதிரியா மூஞ்சியில் அடித்தா மாதிரியா தெளிவாக பேசியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோபியோட ஆட்டம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடங்கியிருக்கும். ஆனால் அதை விட்டுட்டு கோபி என்ன சொன்னாலுமே அதை கேட்டுக்கிட்டு தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரியா பாக்கியா மௌனம் காத்துட்டு இருக்கிறது மனசுக்குள்ளே ஏதோ ஒரு ஓரத்தில் கோபி தன்னோட புருஷன் தான் அப்படிங்கிற நினைப்பு இருக்க போய் தான் அப்படி அமைதியாக இருக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களையுமே யோசிக்க தோணுது. ஸோ எனவே நீங்கள் இந்த சீரியல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு ஸோ அதில் சீரியலினுடைய கதைக்களம் இப்போ எப்படி போயிட்டுருக்குது அண்ட் இந்த சீரியலில் உங்களுடைய ஃபேவரட் கேரக்டர் யார் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.